நீங்களும் உங்களோட பண்ணைகளில் இது மாதிரி இரும்பு தட்டி பயன்படுத்துறீங்களா? அப்போ கண்டிப்பாக இது உங்களுக்கான வீடியோ தாங்க. வணக்கம் நண்பர்களே. பொதுவாக broiler கோழி பண்ணை, naattu Koli பண்ணை, kaadai பண்ணை, இப்படி எல்லா பண்ணைகளும் நம்ம கோழிகள் பிரிக்கிறதுக்காக நம்ம partition தட்டி பயன்படுத்துவாங்க. இந்த தட்டி நம்ம இரும்புல பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு வேலை அதிகம், செலவும் அதிகங்க. எதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒவ்வொரு பேட்சும் நம்மளுக்கு தண்ணியில் நனைஞ்சு துருப்பிடிக்க ஆரம்பிக்கும். அதோட கீழே அடிப்பகுதி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோழியோட கழிவுகள் இருக்கிறதுனால நம்மளுக்கு குறிப்பிட்ட நாட்களே வந்து அரிப்பு ஏற்படும். இது நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு பேட்சும் க்ளீன் பண்ணி கண்டிப்பாக வந்து பெயிண்ட் அடிக்கணுங்க. இல்லை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாளே இதோட மெட்டீரியல் தான் நம்மளுக்கு வேஸ்ட்டாக போயிருங்க. இதனாலே நம்மளுக்கு வேலை அதிகம், செலவும் அதிகங்க. இதுக்கெல்லாம் தீர்வு தரக்கூடிய வகையில் mayura industry கொண்டு வந்துக்கிறதாங்க இந்த plastic partition தட்டிங்க. இந்த மயூரா இண்டஸ்ட்ரியோட partition தட்டியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வேலை மற்றும் செலவு குறைவுங்க. இந்த mayura industry partition தட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி 3 பார்ட் கொடுக்குறாங்க. இந்த partition தட்டியில் ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா இதுதான். நம்மளுக்கு இந்த பார்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தட்டியோட பாட்டம் வரக்கூடியதுங்க. இது வந்து சென்டர் பகுதியில் வந்து ஹோல்டு பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜிஐ பைப் பயன்படுத்தலாங்க. இப்படி பயன்படுத்தி நம்ம வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தட்டி கோழி என்னதான் தள்ளினாலும் தட்டி கீழே விழுகாதுங்க. அடுத்து செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிப்பிளோட சென்டர் பகுதி. இது நம்ம நிப்பிள் வந்து சென்டர் வர மாதிரி ஃபிட் பண்ணிட்டு அப்படின்னா நிப்பிள் நம்மளுக்கு ஹைட்டு அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணாலும் நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாதுங்க இதில். அடுத்தது partition தட்டிலேயே மிக முக்கியமான இந்த மூணாவது பார்ட் தாங்க. இது வந்து கோழியில் வந்து தடுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியதுங்க. இது மாதிரி உங்களோட பண்ணைக்கு partition தட்டி தேவைப்படுதாங்க, இல்லை உங்களோட பண்ணை எவ்வளோ லென்த்தாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, இப்போவே mayura industry கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி உங்களோட பண்ணைக்கு தேவையான partition தட்டி ஆர்டர் பண்ணுங்க. Thank you.